السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, இன்றைய எமது இந்த ஒன்று கூடலுக்காக வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் அபிவிருத்தியை, பரக்கத்தை, அருளை சொரிவானாக என்ற பிரார்த்தனையோடு, சகோதரர்களே, இவ்வாறான மார்க்க அமர்வுகள் எமது வாழ்க்கைக்கு மிகவும் அத்தியாவசிய தேவை என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். எனவே உங்களுடைய வருகை இதற்காக நீங்கள் வழங்கக்கூடிய முக்கியத்துவத்தை தான் காட்டுகின்றது. சகோதரர்களே, நல்லவர்களோடு நாம் இணைந்து சேர்ந்து இருப்பது எமது வாழ்க்கைக்கு எத்தகைய பயன்களை தரப்போகின்றது என்பதை இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் தங்களுடைய நூலொன்றில் இகாசத்துல் லஹ்ஃபான் மின் மசாயிதி ஷைத்தான், ஷைத்தானின் வலைகளிலிருந்து தடுமாற்ற நிலையில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு எவ்வாறு நாம் உதவி செய்வது என்ற தலைப்பில் இமாம் அவர்கள் ஒரு அழகான நூலை எழுதியிருக்கின்றார்கள். அந்த நூலில் அவர்கள் குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, நல்லவர்களை நாம் தோழமை கொள்வதன் மூலமாக, நல்லவர்களை நாம் தோழமை கொள்வதன் மூலமாக எமது வாழ்க்கைக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் என்ன? இமாம் அவர்கள் 6 முக்கியமான பயன்களை குறிக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான், நல்லவர்களோடு நாம் சேர்ந்து வாழ்கின்ற போது மார்க்கத்தில் சந்தேக நிலையில் இருந்து உறுதி நிலைக்கு நாம் தள்ளப்படுவோம். எவ்வளவுதான் மார்க்கத்தை பின்பற்றுபவர்களாக இருந்தாலும் சில சமயத்தில் சில சந்தேகங்கள் அவர்களுக்கும் ஏற்பட்டு விடுகின்றது. உலகத்தில் சில சோதனைகள் ஏற்படும் போது நாம் சத்தியத்திலா இருக்கிறோம் என்ற மாதிரி சிந்தனையெல்லாம் என்ன வர ஆரம்பித்து விடுகின்றது. எனவே நல்லவர்களுடைய தோழமை நமக்கு யகீனை, உறுதியை நம் உள்ளத்தில் தரக்கூடிய ஒரு நல்ல வழி என்று சொல்கிறார்கள். எனவே இது நல்லவர்களோடு நாம் சேர்வதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன். அதே போன்று சகோதரர்களே, இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், மனிதன் வாழ்க்கையில் முகஸ்திதி எனும் நிலைக்கு ஆளாகின்றான். அதாவது அல்லாவுக்காக ஆற்ற வேண்டிய வணக்கங்களை கூட சமயத்தில் மனிதர்களுடைய நன்மைகளுக்காக ஆற்றக்கூடிய நிலைக்கு மாறிவிடுகின்றான். இத்தகைய நிலையிலிருந்து இல்லை, அல்லாவுக்காகத்தான் வணக்கங்கள் ஆற்றப்பட வேண்டும், இஹ்லாஸ் வணக்கத்திற்கு அவசியம் என்ற அந்த உணர்வை நல்லவர்களை தோழமை கொள்வதன் மூலமாக எமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுவும் தோழமையினால் ஏற்படக்கூடிய ஒரு பலாபலன். சகோதரர்களே, அதே போன்று இமாம் அவர்கள் சொல்கின்றார்கள், நாம் சமயத்தில் மறதி நிலைக்கு ஆளாகி விடுகின்றோம். இந்த மறதி நிலையிலிருந்து அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு உயர்ந்த உச்ச நிலை நமக்கு ஏற்படுவதற்கு நல்லவர்களுடைய தோழமை எமக்கு காரணமாக இருக்கின்றது. அதே போன்று நாம் இந்த உலக ஆசாபாசங்களில் மூழ்கி அழிந்து விடாமல் மறுமை சிந்தனையின் பக்கம் நாம் மீட்டப்படுவதற்கு நல்லவர்களுடைய தோழமை எமக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று சொல்கிறார்கள், ஒமினல் கிபிரி இல தவாதோ. சில சமயத்தில் எம்மை அறியாமலேயே நாம் பெருமையுள்ளவர்களாக ஆகிவிடுகின்றோம். நல்லவர்களோடு சேருகின்ற போது பணிவு எமது வாழ்க்கையில் குடிகொள்ள ஆரம்பிக்கின்றது. அதே போன்று சகோதரர்களே, சில தீய எண்ணங்களிலிருந்து நாம் மற்றவர்களுக்கு நலவை நாடக்கூடிய நல்ல எண்ணம் உள்ளவர்களாக நாம் மாறுவோம், நல்லவர்களை நாம் தோழமை கொள்வதன் மூலமாக. எனவே இத்தகைய சபைகள் அந்த நல்லவர்களுடைய தோழமையை எமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், அல் அஹில்லாஹு யௌமஇதின் பஅதுஹும் லிபஅதின் அது. மறுமை நாளில் நண்பர்கள் ஒருவர் மற்றவருக்கு பகைவர்களாகத்தான் இருப்பார்களாம். உலகத்தில் பெரிய உற்ற நண்பராக இருந்திருப்பார், ஆனால் மறுமையில் என்ன நிலை என்றால் ஒருவர் மற்றவருக்கு பகை என்ற நிலைமை. இல்லல் முத்தகூன், ஆனால் இரையச்சம் உள்ளவர்களை தவிர. சகோதரர்களே, எந்த அளவுக்கு என்றால் மறுமையில் மனிதன் கவலைப்படுவானாம், இவனை நான் நண்பனாக வைத்திருக்காமல் இருந்திருந்தால் நல்லா இருக்குமே என்று சொல்லி. லகது அதல்லனி, என்னை கெடுத்து விட்டானே என்று கவலைப்படுவான். எனவே நல்ல தோழமைதான் வாழ்க்கைக்கு பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை இமாம் அவர்கள் தங்களுடைய இந்த கூற்றுக்கள் மூலமாக உறுதி செய்கின்றார்கள். எனவே எங்களுடைய இந்த சபை நல்ல மனிதர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு சபை. இத்தகைய சபைகளுக்கு மனிதர்களாகிய நாம் எம்மை நல்லவர்களாக கருதாவிட்டாலும் இச்சபைக்கு அல்லாஹ்வுடைய அமரர்கள் மலக்குமார்கள் வருகை தருகின்றார்கள். எனவே அவர்கள் நல்லவர்கள் என்பதில் எங்களுக்கு எல்லளவும் சந்தேகம் இல்லை. எனவே அத்தகைய மலக்குமார்களுடைய அந்த சுஹ்பத் எமக்கு கிடைப்பதின் மூலமாக இமாம் அவர்கள் சொன்ன இந்த பயன்கள் எமது வாழ்க்கையில் கிடைப்பதற்கு வாய்ப்பளிக்கக்கூடியதாக இருக்கின்றது.